அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். சென்னையில் இன்று மாலை மண்ணடி பகுதியில் காலமெல்லாம் காசா, Peace In Gaza என்கிற தலைப்பில் அற்புதமான கவிதை யாத்து அதை இசையமைத்து அதை மிக எளிதாக பாடச் செய்து அது இசை தட்டிலும் வெளியிடக்கூடிய ஒரு சிறப்பான விழா இன்று மாலை நடைபெற இருப்பது கேட்டு அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். காரைக்காலை சேர்ந்த அருமை சகோதரர் அபூதர் கவிஞர் அவர்கள் இந்த சிறப்பான கவிதையை எழுதியிருக்கிறார். எழுதியிருக்கிறார் என்று சொல்வதை விட தனது உள்ளத்தில் தேங்கிய உணர்வுகளை கொட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிதை இது. அதை இசையாகவும் பாடக்கூடிய வகையில் அது அமைக்கப்பட்டிருக்கிறது. இவர் எழுதிய கவிதையை இசைத்தட்டில் கேட்கும்போது உள்ளமெல்லாம் உருகியது. காசா.